சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு.
மார்னிங் 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டோம். மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து 5 மணிக்கு வந்துடுவாங்க. அதனால இங்கேருந்து மண்டபத்துக்கு போயிட்டு தான் மேக்கப் பண்ணுறதா பிளான். ஸோ சிஸ்டரும் குளிச்சாச்சு, நானும் குளிச்சு கிளம்பிட்டு எங்களுக்கு தேவையான சாரீஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு அப்படியே அங்கேருந்து மண்டபத்துக்கு போயாச்சு. கிட்டத்தட்ட 5 மணிக்கெல்லாம் நாங்கள் மண்டபத்தையே ரீச் பண்ணிட்டோம்.
ஆல்மோஸ்ட் மண்டபத்தில் யாருமே கிடையாது. மேக்கப் பண்ணுறதுக்காக நாங்கள் மட்டும்தான் வந்திருக்கேன். நான் ஐ மீன் பொண்ணு வந்திருக்காங்க, பொண்ணு கூட நானும் வந்திருக்கேன். மேக்கப் ஆர்டிஸ்ட் இருக்காங்க, அவ்வளவுதான். இனி ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் இப்போ இருந்து என்ன நடக்குது அண்ட் மேக்கப் எப்படி போடுறாங்க அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப்படியே நீங்கள் பார்த்துட்டே வாங்க. அண்ட் தம்பி இப்படி படுத்து கிடக்குறோம் என்னமோ.
ஆக்சுவலாக நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே மேக்கப் ஆர்டிஸ்ட் ரெடியாகவே இருந்தாங்க. உடனே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணும்போதே உங்களுக்கு 2 ஹவர்ஸ் கிட்ட டைம் தேவைப்பட்டுச்சு. ஏன்னா ப்ரைடுக்குங்கும்போது மேக்கப் எல்லாம் செட் ஆனால் தான் ஃபோட்டோக்கு நல்லாயிருக்கும். அண்ட் லாஸ்ட்டாக நானுமே பண்ணிக்கிட்டேன். எனக்குமே மேக்கப் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்ட் சட்டிலாக அழகாக பண்ணியிருந்தாங்க மேக்கப். அண்ட் அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன், வேணுன்னா செக் பண்ணி பாருங்கள். அண்ட் பர்சனலாக அவளோட லுக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. தம்பியையும் லாஸ்ட்டாக கிளப்பிட்டேன். அண்ட் இதுதான் அவளோட லுக்.
கல்யாண தேதி வந்து கண்ணோடு ஒட்டிக்கிச்சு, பெண் நெஞ்சில் ஆனந்த கூத்தாச்சு. பாருங்கடி பொண்ண பாருங்கடி, வெட்கத்தில் அவ கண்ணோ செவந்திருச்சு.
காலையிலே மாப்பிள்ளை அழைப்பு தான் ஃபர்ஸ்ட்டு பண்ணுவோம். ஆரத்தி எடுத்து மாப்பிள்ளையை வந்து உள்ளே கூப்பிடுவோம். 21 ஆரத்தி எடுத்திருந்தோம். ஃபுல்லாக வீடியோவில் காட்ட முடியல. 21 தட்டு நாங்கள் எடுத்திருந்தோம். எல்லாமே நாங்களே பண்ணியிருந்தோம். அண்ட் மாப்பிள்ளை அதுக்கு ரிட்டர்னாக ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுப்பாங்க. மாப்பிள்ளை அழைப்புங்கிறது சும்மா கிடையாதுங்க. அந்த காலத்தில் கொழுந்தியா குசும்புன்னு சொல்லி இஞ்சி ஜூஸ் கொடுக்கறதுலேருந்து பச்சை மிளகாவை கடிக்க வைக்கிறது வேலை அவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க. ஆனால் இப்போ அந்தளவுக்கு யாரும் அந்த சட்டையெல்லாம் பண்ணுறதில்ல. உங்கள் ஊரில் இன்னும் அப்படிலாம் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். கேமராவுக்கு போஸ்ட் கொடுக்கவா ஆரத்தி எடுக்கவாங்கிறத என் சிஸ்டர்ஸ் எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. அண்ட் சித்தி வந்து ஆரத்தி எடுக்க வந்தாங்க. அப்போ சித்தி வந்து கையில் இருக்கிற ஸ்வீட்டை வந்து கொடுத்தாங்க. இது ஸ்வீட்டு கொடுக்குறதோட நிப்பாட்டிட்டாங்களேன்னு சந்தோஷப்பட்டுக்கணும். ஏன்னா சிலர் வந்து இஞ்சி ஜூஸு பச்சை மிளகா கூட கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா கல்யாணத்தில் அப்பெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அண்ட் கடைசி இந்த ஆரத்தியோட ஆரத்தி எடுக்கிறது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு அரைச்ச சந்தனமும் மணக்கா. மதுரை மல்லிகைப்பூ சிரிக்கும் செவ்வந்தி பூ செவந்த குங்குமப்பூ மயக்கா. தை மாசம் வந்துடுச்சு, கால நேரம் சேர்ந்துடுச்சு, ஜோடி ஒன்னா ஆயிடுச்சு, மேல சத்தம் கேட்டுடுச்சு, மேகம் கருத்துருச்சு, மாறி மழை பெஞ்சிடுச்சு, மண்ணில் மனம் ஏறிடுச்சு, மஞ்சள் நேரம் கூடிடுச்சு. தந்தன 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 தந்தான நானே, தந்தன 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 தந்தான நானே, தந்தன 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 தந்தான நானே, தந்தன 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 தந்தான நானே.
ஒரு மேரேஜில் மோஸ்ட் எமோஷ்னல் அண்ட் சந்தோஷமான பார்ட் வந்து இந்த கன்னியாதானம் பண்ணி கொடுக்கறது தான். எங்கள் அம்மா வந்து அங்கேயே அழுதுட்டாங்க. ஈவன் சிஸ்டர்ஸ் எல்லாருமே உள்ளே அழுதுட்டு இருந்தோம். என் பையன்லேருந்து எல்லாருமே. அந்த மொமெண்ட் வந்து எங்களால் மறக்கவே முடியாது இந்த கல்யாணத்தில். ஆக்சுவலி என்னோடய சிஸ்டருக்கு எனக்கும் அவ்வளோ சண்டை வரும். பட் ஸ்டில் அவள் அன்னைக்கு மேரேஜ் ஆகும்போது தான் நானே நினச்சேன், ஓ ஃபைன், நம்ம கண்ணில் இவ்வளோ கண்ணீர் வருது இவளுக்காக அப்படின்னு நான் வந்து நினச்சேன். என் பையன் அழுதது எதுவுமே எனக்கு ஷாக் கிடையாது. ஏன்னா அவன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவள் தான் பார்த்துக்கிட்டா. அதனால அவன் வந்து ரொம்ப அட்டாச்சு அவ கூட. So yeah, most emotional moment அதுவாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் பேக் டு ஃபார்ம் அப்படி வந்தாச்சு. கல்யாண வீடுடா அப்படின்ற மாதிரியான மூமெண்ட்ஸ் எல்லாம் அதுக்கு அடுத்து தான் இருந்தது. ஆக்சுவலாக என்னை லாஸ்ட்டாக தாங்க நான் ஃபுல் வியூவே எடுத்தேன். ஆல்மோஸ்ட் தலை எல்லாமே கலைஞ்சு போச்சு. மேக்கப்பையுமே நான் அழிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு ரொம்ப ஓகே மேக்கப்பாக ரொம்ப ஏதோ ஹெவியாக ஃபீல் ஆன மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நான் அழிச்சிட்டேன். அப்புறம் கொழுந்தியா பட்டு கொடுத்தாங்க, அது ஒரு கிஃப்ட். அப்புறம் சாப்பிட போயாச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த மூமெண்ட் வந்து ரீல்ஸ் எடுக்கிறது, ஃபோட்டோஸ் எடுக்கிறது அப்படியே போயிருச்சு. பொண்ணு மாப்பிள்ளைக்கு சொல்லவே வேணாம், செம்ம ஜாலியாக அவங்கெல்லாம் என்ஜாய் பண்ணாங்க ஆக்சுவலி. அண்ட் அதுக்கடுத்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. அப்படியே ஃபுல்லாக பொண்ணு மாப்பிள்ளை டைம் ஆயிடுச்சு.
அத்தா வருவாக ஒரு முத்தம் கொடுப்பாக, என்னச்சம் வெக்கம் கூச்சம் அதை அள்ளி ருசிப்பாக. அத்தா வருவாக ஒரு முத்தம் கொடுப்பாக, என்னச்சம் வெக்கம் கூச்சம் அதை அள்ளி ருசிப்பாக.
கல்யாணம் முடிஞ்சோன்னா அப்புறம் திருஷ்டி கழித்து பொண்ணு மாப்பிள்ளைய வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் பால் பழம் சாப்பிட்ற சம்பிரதாயம் தான் நடந்தது. ஆக்சுவலி நான் தான் வந்து பால் பழம் ஊட்டணும். இதில் என்ன விளையாட்டு இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊட்டுற மாதிரி போயிட்டு நம்ம தங்கச்சிக்கு ஊட்டுறதோ இல்லை அவங்கள ஏமாத்துறதோ அந்த மாதிரி பண்ணுவாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு பயமாக இருந்தது, என்ன நம்ம கொடுத்துருவோன்னு கொடுத்தோம். ஆனால் அதுக்கடுத்து சித்தி அங்கேருந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஒன்று அவங்க இல்லை இல்லை உங்கள் தங்கச்சிக்கே கொடுத்துருங்க, ஒரு வாட்டி ஏமாற்றிட்டீங்களே நாங்கள். ஆனாலும் மறுபடியும் ஒரு வாட்டி ஏமாற்றி என் தங்கச்சிக்கு கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவங்க நானே குடிச்சிக்கிறேன், எனக்கு கொடுக்காதீங்கன்ன மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமா நம்ம அகெயின் 3 தடவை சம்பிரதாயத்துக்கு ஊட்டிட்டு அவங்க 2 பேரும் மாற்றி மாற்றி பால் பழம் சாப்பிடணும். ஆக்சுவலி இதுக்கு நடுவில் நிறைய சம்பிரதாயம் இருந்தது, இதுக்கு அடுத்தும் நிறைய சம்பிரதாயம் இருந்தது. அது எல்லாமே நான் எடுக்கலை. ஏன்னா பால் பழம் சாப்பிட்டதுக்கப்புறம் என்ன சாஸ்திரம்னு ஒன்று வைப்போம் இந்த சைடு, அதெல்லாம் நான் பெருசாக கவர் பண்ணல. அடுத்த நாள் ஆயிடுச்சு. அடுத்த நாள் வந்து மொய் கவர் எல்லாத்தையுமே பிரித்து என்றது எல்லாமே மாமா பண்ணிகிட்டு இருந்தாங்க. மாமா டீச்சர் தான், அவங்க சூப்பராக எழுதி கரெக்டாக பர்ஃபெக்டாக எண்ணி வச்சுருவாங்க, பண்ணிட்டாங்க. அப்புறம் வெள்ளி ஐட்டம்ஸ் வந்தது. மறுநாள் 2 நாள் கழித்து தான் மறு வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஏன் 2 நாள் கழிச்சுன்னா செவ்வாய்க்கிழமையாக இருந்தது ஊடையில். அதாவது அவங்க வீட்டு மகாலட்சுமி இல்லையா, நம்ம வீட்டுக்கு செவ்வாய்க்கிழமை அனுப்ப மாட்டாங்க. நம்ம வீட்லேயும் அவ மகாலட்சுமி தான், நம்மளும் செவ்வாய்க்கிழமை திரும்ப அனுப்ப மாட்டோம். அதுக்கப்புறம் அன்னைக்கு மறு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு கிஃப்ட்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். அன்னைக்கு ஓப்பன் பண்ணாத கிஃப்ட்ஸு நிறைய இருந்தது. எங்கள் அம்மா கேட்டுட்டு இருந்தாங்க, அவள் புது பொண்ணு மாதிரி இருக்காளா அப்படின்னாங்க. ஆக்சுவலாக இது ஒன்று இருக்குது தெரியுமா, நானே வந்து நினச்சேன் அடுத்த நாள் எப்படி இருப்பா நம்ம தங்கச்சி, இவ்வளோ நாள் வீட்டில் இருக்கும்போது வேறு மாதிரி இருந்தா, அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் எப்படி இருப்பா அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு நிறைய இருந்தது. நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், நீ போகும்போதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து அனுப்பு, எப்படி கிளம்பியிருக்கா எப்படி இருக்கா. ஏன்னா நம்ம வேற ஒரு இதில் பார்க்குறோம் இல்லையா, நம்மளோட கண்ணோட்டமே டோட்டலாக வேறையாகுது அந்த டைமு. ஸோ நல்லா இருந்தது. அவள் இப்போ கூட அவள் வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னா நம்ம வந்து குடுகுடுன்னு ஓடிடலாம், அந்த மாதிரி ஒரு எமோஷ்னல் பார்ட் தான் அவள் வந்து எங்கள் வீட்டிலேருந்து அடுத்த வீட்டுக்கு போனது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், சந்தோஷம் கலந்த எமோஷ்னல். ஹோப் அவளோட லைஃப் ரொம்ப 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 நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நானுமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களுமே உங்கள் பிளெஸ்ஸிங்ஸாக அவங்களுக்கு கொடுங்க. Thank you so much. Bye bye.